Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, கண்கள் காணும் அதிசய கிருபை. ஆதார வசனம் சங்கீதம் பதினேழாவது சங்கீதம் ஏழாவது வசனம். உம்முடைய அதிசயமான கிருபையை விளங்க பண்ணும். விசேஷித்த கிருபை பெற்றவர்களை ஒரு சிறு ஜெபம் செய்வோம். தகப்பனே, இந்த செய்தியை கேட்பவர்கள் தொடர்ந்து கேட்பவர்களுக்கு உம்முடைய அதிசயமான கிருபையை விளங்க பண்ணி அவருடைய எல்லைகளிலே எதெல்லாம் கீழே கிடக்கிறது எடுத்து உயர்த்தி நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதை காட்டுவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். மேற்கண்ட வசனம் தாவீதினுடைய ஜெபம் அப்படியே விளங்கப்படினார். ரட்சிக்கப்பட்ட நாம் யாவரும் கிருபையின் காலத்தில் தான் வாழ்கிறோம். தேவ கிருபையின் நிழலில் தான் இருக்கிறோம். இதை மறக்கக்கூடாது. இந்த கிருபை இல்லாவிட்டால் நாம் ஒன்றுமே இல்லை. எலும்பு மண்டலம் இல்லாத ஒரு சரீரம் போல இருப்போம் கிருபை இல்லாவிட்டால். அன்றன்றைய தேவையை சந்திக்க, சவால்களை மேற்கொள்ள, வேலையை செய்து முடிக்க நமக்கு நாள்தோறும் புத்தம் புது கிருபை அளிக்கப்படுகிறது, அருளப்படுகிறது, கொடுக்கப்படுகிறது, பெற்றுக்கொள்கிறோம். இந்த கிருபைக்குள் தேவ தயவு, வல்லமை, ஞானம் எல்லாம் அடங்கி இருக்கிறது. விசுவாசத்தினால் பெற்றுக்கொள்கிறோம். ஏதோ ஒன்று தொப்பென்று நம்ம மேல் விழுவது இல்லை. விசுவாசிக்கிறோம். கிருபை எனக்கு கிடைத்து விட்டது என்று விசுவாசிக்கிறோம். அந்த கிருபையும் விசுவாசம் இணையும் பொழுது பெரிய காரியங்களை செய்கிறோம். ஒரு விசுவாசி கிருபை பெற்றவன் என்று பகிரங்கமாக எப்படி தெரிகிறது என்றால் அவரது பேச்சு செயலை வைத்துத்தான் நிர்ணயிக்கப்படுகிறது. தேவ கிருபையையே சார்ந்து வாழ்கிறவருடைய சுபாவம் நாளுக்கு நாள் மெருகேறும். தெய்வீக சுபாவம் வெளிப்படும். இவர்கள் தங்களை வெளிப்படுத்த மாட்டார்கள். தங்களுக்குள்ளே இருக்கும் கிறிஸ்துவை வெளிப்படுத்த அந்த கிருபை இவர்களுக்கு உதவி செய்கிறது. உங்களுக்கும் தான் பயன்படுத்திக் கொள்கிறார்கள். இவர்கள் கிருபையை விருதாவாக்குவதில்லை, வேஸ்ட் பண்ணுவதில்லை. கிருபையின் மேன்மையை அறிந்தவர்கள். ச்சே, அவங்கள போல விசுவாசத்தில் உறுதியாக இருக்க முடியாது. என்ன பொறுமை, அவசியமானது மட்டும்தான் பேசுவாங்க, புண்படாமல் பேசுவாங்க, குற்றப்படுத்த மாட்டாங்க, எப்போதும் மகிழ்ச்சியாகவே இருப்பாங்க. என்ன சுச்சுவேஷன் மோசமாக இருந்தாலும் இது அவர்களை பாதிக்க அவர்கள் அனுமதிக்க மாட்டார்கள் என்று நாம் கேள்விப்படுகிறோம் அல்லவா? ஆம், இவர்கள் கிருபையை பயன்படுத்திக் கொள்பவர்கள் உடைய அடையாளம். மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்தில் ஐந்து ரெண்டு ஒன்று தாளந்து பெற்றவர்கள் என்ன செய்தார்கள் என்பது நமக்கு தெரியும். ஐந்தை பெற்றவன் பத்தாக்கினார், ரெண்டை பெற்றவன் நாலு ஆக்கினார், ஒன்றை பெற்றவன் திருப்பி கொடுத்தான். அதை பெருக்கி கொடுத்தவனை கர்த்தர் மெச்சிக்கொண்டார். அதுதாங்க கிருபையை நாம் வேலையாக வெட்டிக் கொள்வது. திருப்பி கொடுத்தும் எதுவும் செய்யவில்லை. இவன் தான் கிருபையை விருதாவாக்குபவன். பாரபட்சமற்ற தேவன் எல்லாருக்கும் கிருபை கொடுக்கிறார். உலகத்தில் வெளியே இருப்பவர்கள் பொதுவான கிருபையில் வாழ்கிறார்கள். கேட்கிற அனைவருக்கும் கொடுக்கப்படுகிறது. கேளுங்கள் கொடுக்கப்படும், கேட்கிறவன் எவனும் பெற்றுக்கொள்கிறான் என்கிறார். இந்த மகிமை அறிந்த தாவீது, நீர் எப்போதும் கொடுக்கிற கிருபையை பார்க்கலும் உம்முடைய அதிசயமான கிருபையை விளங்க பண்ணுமையா என்று கேட்கிறான், ஜெபிக்கிறான்.
ஏன் பார்ப்போம். நாமும் இப்படி ஜெபிக்க வேண்டும். என்ன விசேஷம்? ஏன் இப்படி ஜெபித்தான்? தகப்பனே, உமது கிருபையால் தான் இந்த சவுலின் கைக்கு விலகி தப்பித்துக் கொண்டு வருகிறேன். இக்கட்டான சூழ்நிலை. அவன் என் உயிரை வேட்டையாடாமல் ஓய மாட்டான், வேறு வழி இல்லை. உமது அதிசயமான கிருபையை விளங்க பண்ணும். அதாவது இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்தில் ஏதாவது நடந்து என்னை தப்பி வையும் முழுமையாக என்று கேட்கிறான். ஒன்று சாமுவேல் இருபத்தி மூணாம் அதிகாரம் இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு வசனங்களை தயவு செய்து வாசியுங்கள். சவுலும் அவனுடைய ஆட்களும் ஒரு மலையில் அந்த பக்கம், தாவீது அவன் மனுஷனும் ஒரு ம அதே மலையில் இந்த பக்கம். சவுலின் ஆட்கள் தாவீதையும் அவன் மனுஷனையும் வளைந்து கொண்டார்கள். தப்பிக்க வழியே இல்லை. அந்த சமயத்தில் கர்த்தர் தமது அதிசயமான கிருபையை விளங்க பண்ணினார். எப்படி? ஒரு ஆள் சவுலிடத்தில் வந்து, நீ சீக்கிரமாய் வாரும், பெலிஸ்திய தேசத்தின் மேல் படையெடுத்து வந்திருக்கிறார்கள் என்றான். சவுல் பின்தொடர்வதை அப்படியே விட்டுவிட்டு போய்விட்டான். ஹல்லேலூயா. கரணம் தப்பினால் மரணம். இது மாற்றப்பட்டது. அப்படி உங்களுக்கு மாறும். எல்லா காரியங்களும் எல்லைகள் அதிசயமான கிருபை ஆண்டவர் விளங்கப்படுவார். கேளுங்கள், பெற்றுக்கொள்வீர்கள். தாவீதுக்கு தேவன் அதிசயமான கிருபை விளங்க பண்ணினார். எவ்வளவோ ஞானத்தோடு பெரிய திட்டத்தோடு உங்களை சிக்க வைக்க சகலத்தை ஆயத்தம் செய்திருந்தாலும் தேவன் தம்முடைய அதிசயமான கிருபையை உங்கள் மேல் விளங்க பண்ணுவார். அப்படி பண்ணும் பொழுது அவர்களது திட்டத்தில் அவருடைய இதில் சட்டத்தில் ஒரு ஓட்டை விழும். உங்கள் வக்கீல் அதை பிடித்து கொள்ள கர்த்தர் ஞானம் தருவார். நிச்சயம் இந்த கேஸில் உங்களுக்கு தோல்விதான் என்று எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள். நீங்களோ சைலண்டாக வெற்றியை பெற்றுக்கொண்டு வெளியே வருவீர்கள். ஒரு சாட்சி சொல்கிறேன், ஏற்கனவே சொன்னதுதான். நான் வேலை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது நான் இயேசுவை ஏற்றுக்கொண்ட ஒரே காரணத்திற்காக என்னை எப்படியாவது சிக்க வைக்க வேண்டும், என்கிற பென்ஷன் வரக்கூடாது என்று திட்டம் மேலிடம் எல்லாம் ஒன்று சேர்ந்து கொண்டார்கள். அதனால் பன்னிரெண்டாவது படிக்கக்கூடிய பிள்ளைகளை ஒரு அறையில் வைத்து பூட்டி கொண்டு, நாங்கள் சொல்லவாறு எழுதி கையெழுத்து போட்டு கொடுங்கள், இந்த மிஸ் எங்களை இயேசுவைத்தான் கும்பிட சொல்கிறார்கள், அவர்தான் மெய்யான தெய்வம் என்று சொல்கிறார்கள், வற்புறுத்துகிறார்கள் என்று என்னென்னவோ சொல்லி நான் மறந்துவிட்டேன் பல காரியங்களை. அதை எழுதி அந்த பிள்ளைகளை கையெழுத்து போட சொல்லி வாங்கி கொண்டார்கள். இது எனக்கு தெரிய வந்தது. இதனுடைய ரிசல்ட் எப்படி இருக்கும், கேஸ் என்னவாக மாறும் என்பதனுடைய தாக்கம் எனக்கு தெரியும். நான் அப்படி செய்யவும் இல்லை. அது எனக்கும் கர்த்தருக்கும் மட்டுமே தெரியும். நான் கர்த்தரிடம் சொன்னேன், எனக்கு யாரும் சப்போர்ட் கிடையாது. என்னோடு நெருங்கி பழகுகிற அன்பர் நட்புகள் கூட வேற வழி இல்லாமல் வழி பிதுங்கி நின்றார்கள். ஆண்டவர் அதிசயமான கிருபையை விளங்க பண்ணினார். எப்படி விளங்க பண்ணினார்? அந்த பிள்ளைகளுக்குள் ஒரு ஆவியை ஏற்படுத்தினார். அவர் இந்த பிள்ளைகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து, ஐயோ நம்ம த மிஸ்ஸுக்கு தப்பு செய்துட்டோமே, அவங்க நல்லவங்களாச்சே, நம்மளை ஒரு நாள் அப்படி செய்ய சொல்லலையே என்று ஒன்று கூடி அவர்களாகவே எங்களை ஒரு அறையில் அடைத்து இப்படி இப்படி எழுதுங்கள் என்று சொல்லி வற்புறுத்தி மிரட்டி எழுதி வாங்கி விட்டார்கள். தலைமை என்று எழுதி கையெழுத்து போட்டு சீஃப் எஜுகேஷன் ஆஃபீஸருக்கு அனுப்புவதற்கு தயாராகிவிட்டார்கள். இந்த செய்தி அவர்களுக்கு கிடைத்து விட்டது. எனக்கும் தெரிய வந்து, ஆனால் என்னிடம் எந்த பேப்பரும் இல்லை. என்னை மிரட்டியவர்கள் இப்பொழுது எனக்கு பயந்தார்கள். நான் ஏதாவது செய்து விடுவானோ, இதை கொண்டு போய் மேலே எடுத்து கொடுப்பான், அது பெரிய காரியம். முதன்மையாக காட்டுது முன்னால் என் மேலே போட்ட காட்டிலும் இது பயங்கரமானது. நான் அப்படி ஒன்றும் செய்யவில்லை. ஆனால் பயப்படாத இடத்தில் பயந்தார்கள், துரத்துவார் இல்லாமல் ஓடிப்போனார்கள். என் தேவன் அதிசயமான கிருபையை விளங்க பண்ணி என் தலையை உயர்த்தினார். ஹல்லேலூயா. அப்படியே உங்களுக்கு நடக்கும். ஏன் நடக்காது? நீங்கள் அவரை பிடித்துக் கொள்ளுங்கள், அவ்வளவுதான். நம் பிள்ளை இவ்வளவுதான் மார்க் வாங்கிறான், ஆனாலும் நீட்டுக்கு அப்ளை பண்ணுகிறான், கிடைக்குமா? கிடைக்காது என்று நீங்களே முடிவுரை எழுதாதீர்கள். நமக்கு ஒரு தகப்பன் உண்டு, முடியாதை முடிய செய்கிற தேவன், வல்லமையால் பயன்படுத்துகிற தேவன், ஞானவான்களை வெட்கப்படுத்தும்படி அவர் தகப்பனை பைத்தியங்களை தெரிந்து கொண்டார் என்றிருக்கிறது. அப்படி தெரிந்து கொள்வார் உங்கள் பிள்ளைகளை. அவரால் கூடாத காரியம் ஏதும் இல்லை. கேளுங்கள், அதிசயமான கிருபையை விளங்க பண்ணுவார். எங்கே இருந்து உனக்கு இத்தனை ஞானம் வந்தது என்று இயேசுவை பார்த்து கேட்டது போல தமது கில கிருபையை விளங்க பண்ணி அவரே மகிமையின் வெளிச்சமாயிருந்து ஞானம் கொடுத்து எழுத வைத்து செலெக்ஷன் லிஸ்டில் உங்கள் பிள்ளை இருப்பார். இது மந்திரமும் அல்ல, மாயமும் அல்ல, அவரது கிருபை செய்து முடிக்கும். நோ ஷார்ட்கட், நேர்வழியாகவே நடத்துவார். ஆபிரகாமுக்கு சகரியா தம்பதிக்கு பிள்ளை பாக்கியம் கொடுத்த அதிசயமான கிருபை. இந்த குடிகார கணவன் திருந்தவே மாட்டான், இந்த நிலம் கவர்மெண்ட் அப்ரூவல் ஆகாது, அந்த வீட்டை இவர்களால் வாங்க முடியாது, திருமணத்தை இவர்கள் இனி கனவில் தான் காண வேண்டும், இந்த மனிதர் ரட்சிக்கப்பட வாய்ப்பே இல்லை, இப்படி முடியாது, நடக்காது, கிடைக்காது, வரவே வராது, திருந்தாது என்பதை கையில் எடுக்காதீர்கள். அவைகளை இயேசுவின் கையில் வைத்து விடுங்கள். ஒன்று பேதுரு அஞ்சு ஏழு. கர்த்தரின் அதிசயமான கிருபையை கேளுங்கள், பெற்றுக்கொள்வேன் நிச்சயத்தோடு கேளுங்கள், சைலண்டாக இருங்கள். பெற்ற தீர்க்க தரிசன வாக்குகளை யாரிடம் சொல்லாதீர்கள். அமைதியாக நடக்கப் போகும் அந்த பயங்கரமான வெற்றி காரியத்திற்கு நன்றி சொல்லிக் கொண்டே இருங்கள். கர்த்தர் தமது அதிசயமான கிருபையை உங்களது எல்லையில் விளங்கச் செய்து கவர்மெண்ட்டையே புதிய சட்டத்தை போட வைத்து பெற்று தருவார். எல்லா காரியங்களும் அப்படியே நடத்தி தருவார். சவுலை பவுலாக்கிய தேவன் இவரை மாற்ற மாட்டாரா? அவருடைய அதிசயமான கிருபை செய்து முடிக்கும். ஆர்ப்பாட்டம் இல்லாமல் ரட்சிப்பு அவருடையது, வல்லமை அவருடையது. உங்கள் பொறுப்பு விசுவாசத்தோடு கேட்பது, விசுவாசத்தை நிலைத்திருப்பது, அவ்வளவுதான். பின் காரியம் கண்ணுக்கு மறைவாக நடந்து கொண்டிருக்கிறது என்பதை மனத்திரையில் ஓடவிடுங்கள். எனக்கு நடந்து கொண்டிருக்கிறது, எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்றதை நீங்கள் மனத்திரையில் ஓடவிடுங்கள். வருங்கால இந்த வெற்றியை காணுங்கள், மனதில் நிஜமாக்குங்கள். அவைகள் காண்கிற வகையில் நிஜமாகி நிற்கும். தேவன் தமது அதிசயமான கிருபையை உங்களுடைய எல்லா எல்லையிலும் விளங்க பண்ணுவார். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். தகப்பனே, உமது கிருபை எனக்கு போதுமானது. இக்கட்டான நேரம் இது நமக்கெல்லாம் கிடைக்குமா என்று ஏங்கும் நேரத்தில் உம்முடைய அதிசயமான கிருபையை விளங்க பண்ணி காரியத்தை வாக்கி செய்து உம்முடைய கரிசனம் அன்பை வெளிப்படுத்த போவதற்காக ஸ்தோத்திரம். உமது கிருபையே சார்ந்திருக்கிறோம் தகப்பனே. வழி நடத்தும், வழியாயிரும், வாக்கி செய்யும், எங்களது வாழ்வில் மகிமைப்படுவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.